பழனியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்த நாள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா திருப்பூர் மண்டல துணை செயலாளர் திருமா மணி தலைமையில் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பின்னர் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர்.
அன்பார்ந்த தோழர்களே, இன்று உலகம் போற்றும் முத்தமிழ் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் 62வது பிறந்த நாள் நாடெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே நான் சார்ந்திருக்கும் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் சார்பாக பழனி 1, 2 கிளை சேர்ந்து இன்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். 30 ஆண்டு காலம் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதேபோல் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்களின் பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடப்படுகிறது. எத்தனையோ இன்னல்களுக்கு இடையிலே எழுச்சி தமிழ் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்று நல்ல நிலையில் உருவாக்கி கொண்டு போயிருக்க வேளையிலே தொழிற்சங்கம் சார்ந்த நாங்களும் அண்ணனோட கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்ற என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர் மண்டல துணைச் செயலாளர்.